எம்மை படைத்தவரே, பாதுகாப்பவரே, பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். உந்தன் சமூகமதில் இந்த நேரமதில் கூடினோம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம், கூடினோம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். எங்கள் இதயங்களில் உந்தன் வசனம் தாரும். பாதைக்கு வெளிச்சம் வசனம், பாதைக்கு வெளிச்சம் வசனம்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்கள் அனைவரையும் மிகுந்த அன்போடு வாழ்த்துகிறேன். பிலிப்பியர் நிருபத்தினுடைய மூன்றாம் அதிகாரத்தை நாம் கற்று வருகிறோம். இந்த மூன்றாம் அதிகாரத்திலே கிறிஸ்தவ வாழ்வுக்காக நீங்களும் நானும் கிரயம் செலுத்த வேண்டும். அதை பவுலடியாருடைய வாழ்வோடு இணைத்து நாம் அதை கற்று வருகிறோம். இயேசு கிறிஸ்து என்னுடைய வாழ்விலே நிலைத்திருக்க வேண்டும் என்றால், அவரிலே நான் வளர வேண்டும் என்றால், அவருக்குள் என்னுடைய வாழ்வு காணப்பட வேண்டும் என்றால், நீங்களும் நானும் அதற்கு எதிரான காரியங்கள் எதுவாய் இருந்தாலும் அதை விட்டுவிட வேண்டியது மிக மிக அவசியம். எனவேதான் முதல் 11 வசனங்களுக்கு நாம் என்ன தலைப்பு கொடுத்தோம் என்று சொன்னால், இழப்பதற்கு ஆயத்தம், ரெடி டு கிவ் அப். அது மட்டுமல்ல, நாம் இப்பொழுது இரண்டாவது பகுதிக்கு போகிறோம். 12ஆம் வசனத்திலிருந்து 16ஆம் வசனம் முடிய உள்ள பகுதி, தொடர்வதில் ஆர்வம். ஆண்டவருக்காக அல்லது ஆண்டவரோடு உள்ள வாழ்க்கையிலே நாம் தொடர வேண்டும் என்றால் அதற்கு ஒரு ஆர்வம் நமக்கு தேவை, ஒரு விருப்பம் நமக்கு தேவை. அதிலே நம்முடைய ஈடுபாடு உண்மை உள்ளதாக இருக்க வேண்டும். இந்த பகுதியை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நாம் 9வது வசனத்திலிருந்து நாம் படித்துக் கொள்ள வேண்டும். 9ஆம் வசனத்திலிருந்து உள்ள பகுதியை நான் படிக்கிறேன், கொஞ்சம் கவனியுங்கள். நான் கிறிஸ்துவை ஆதாயப்படுத்திக் கொள்ளும்படிக்கு நியாய பிரமாணத்தினால் வருகிற சுய நீதியை உடையவனாயிராமல் கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினால் வருகிறதும் விசுவாசம் மூலமாய் தேவனால் உண்டாயிருக்கிறதுமான நீதியை உடையவனாயிருந்து கிறிஸ்துவுக்குள் இருக்கிறவன் என்று காணப்படும்படிக்கு. கிறிஸ்துவுக்குள் இருக்கிறவன் என்று நான் என்னை காண்பிக்க வேண்டும் என்று கடந்த ஆய்விலே நாம் கற்றுக்கொண்டோம். அதை பிறர் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதை நாம் நினைவுபடுத்தினோம். ஒருவேளை அது எப்படிப்பட்ட வாழ்க்கை என்ன என்றால், என்னுடைய சுய நீதியை வெளிப்படுத்துகிற வாழ்வு அல்ல, கிறிஸ்துவின் நீதியை தரித்து கொள்ளுகிற ஒரு வாழ்வு. அப்படிப்பட்ட ஒரு வாழ்வை நான் நிறைவேற்றும் போது கண்டிப்பாக நான் அதற்கு பல சவால்களை சந்திக்க வேண்டியது இருக்கும். எனவேதான் 10வது வசனத்திலே பவுலடியார் இவ்விதமாய் சொல்லுகிறார், இப்படி நான் அவரையும் அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையையும் அவருடைய பாடுகளின் ஐக்கியத்தையும் அறிகிறதற்கும் அவருடைய மரணத்திற்கொப்பான மரணத்திற்குள்ளாகி எப்படியாயினும் நான் மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுந்திருப்பதற்கு தகுதியாகும் படிக்கும்.
நான் உயிர்த்தெழுதலின் வாழ்விலே பங்கு பெற வேண்டும். அப்படி என்றால் கிறிஸ்துவின் பாடுகளோடு என்னை அடையாளப்படுத்திக் கொள்ள வேண்டும். நான் கிறிஸ்துவின் நீதியை நிறைவேற்றுகிற நபராய் வாழும்போது எனக்கு வருகிற அனுபவங்கள், சவால்கள், கடினங்கள், பாடுகள் இவைகளின் வழியாய் நான் கிறிஸ்துவின் பாடுகளோடு என்னை அடையாளப்படுத்தி அதன் வழியாய் அவருடைய மரணத்திற்குள்ளாகி அல்லது அவருடைய மரணத்தினுடைய வாசனையை அல்லது மரணத்தினுடைய நோக்கத்தை புரிந்து கொண்ட ஒரு நபராய், ஏற்றுக்கொண்ட ஒரு நபராய், அனுபவிக்கிற ஒரு நபராய் நான் உயிர்த்தெழுதலின் வாழ்வுக்கு என்னை தகுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதற்காக நான் எல்லாவற்றையும் நஷ்டமும் குப்பையுமாக தீர்மானித்து விட்டேன் என்று பவுலடியார் சொல்லுகிறார். இந்த வாழ்க்கை என்பது ஏதோ ஒரு குறிப்பிட்ட உணர்ச்சி வசப்பட்டு எடுக்கிற தீர்மானம் மட்டுமல்ல, அந்த தீர்மானத்தோடு தொடர்புடைய வாழ்க்கை மட்டுமல்ல. இதற்கு நாம் செய்ய வேண்டிய சில தொடர் முயற்சிகள் இருக்கிறது. இதை தொடர்வதிலே நம்முடைய பங்கு, நம்முடைய விருப்பம், நம்முடைய ஈடுபாடு, உறுதித்தன்மை இவையெல்லாம் மிக மிக முக்கியம். அதற்கு முதலாவதாக பவுலடியார் தன்னுடைய வாழ்க்கையின் வழியாய் கற்றுக் கொடுக்கிற விஷயம் என்ன என்றால், 13வது 12வது வசனத்தை பாருங்கள். நான் அடைந்தாயிற்று அல்லது முற்றிலும் தேறினவனானேன் என்று நான் எண்ணாமல். ஒருவேளை நான் ஆண்டவருக்குள்ளாக என்னுடைய வாழ்க்கையை துவங்கும் போது அவருடைய கிருபையினாலே நான் பல காரியங்களை சாதிக்கலாம், பல காரியங்களிலே வெற்றி அடையலாம். எனவே நான் எல்லாவற்றையும் அடைந்து விட்டேன் என்கிற ஒரு உணர்வு எனக்கு வரவே கூடாது. நான் முழுமை அடைந்து விட்டேன் என்கிற உணர்வு எனக்கு வரவே கூடாது. நான் அடைந்தாயிற்று அல்லது முற்றிலும் தேறினவனானேன் என்று எண்ணாமல். அப்படியானால் நான் என்ன செய்ய வேண்டும்? கிறிஸ்து இயேசுவினால் நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை நான் பிடித்துக் கொள்ளும்படி ஆசையாய் தொடர்கிறேன். என்னை ஆண்டவர் எதற்காக சந்தித்தார்? நான் ஆண்டவரை சந்திப்பதற்குரிய வாய்ப்பு எனக்கு எப்படி கிடைத்தது? ஒருவேளை என்னுடைய பெற்றோர் வழியாய், ஊழியர்களின் வழியாய், சிறப்பு கூட்டங்களிலே நான் பங்கு பெற்றதின் வழியாய், நான் பங்கு பெறுகிற திருச்சபையிலே என்னுடைய ஆராதனைகளின் வழியாய் ஏதோ ஒரு விதத்திலே ஆண்டவர் என்னை நேரடியாய் சந்தித்தார். அவருக்கும் எனக்கும் இடையிலே ஒரு நேரடி தொடர்பு ஏற்பட்டது. அதனுடைய நோக்கம் என்ன? எதற்காக ஆண்டவர் என்னை பிடித்தார், எதற்காக ஆண்டவர் என்னை சந்தித்தார் என்பதை நான் புரிந்து கொண்டு அந்த நோக்கத்தை நிறைவேற்றுவதில்லை, அதை தொடர்ந்து பிடித்துக் கொள்வதில்லை நான் என்னை அர்ப்பணித்துக் கொண்டே இருக்க வேண்டும். அப்படியானால் நான் கிறிஸ்துவுக்காக வாழ்வேன், கிறிஸ்துவுக்குள் வாழுகிற ஒரு வாழ்க்கையை பெற்றுக்கொண்டு கொள்ள வேண்டும் என்கிற என்னுடைய தீர்மானம் என்பது ஏதோ ஒரு நாள் தீர்மானம் அல்ல.
ஒரு நேரத்திலே நான் எடுத்த தீர்மானம் அல்ல, மாறாக அந்த தீர்மானம் ஒவ்வொரு நாளும் உண்மை உள்ளதாக, உறுதியானதாக, உயிரோட்டம் உள்ளதாக இருக்க வேண்டும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. எனவேதான் கர்த்தருடைய பிள்ளைகள் இவ்விதமாய் சொல்லுவார்கள், நான் ரட்சிக்கப்பட்டேன், நான் ரட்சிக்கப்படுகிறேன், ரட்சிக்கப்படுவேன். கிறிஸ்துவுக்குள் வாழுகிற வாழ்க்கை என்பது மூன்று காலங்களுக்கும் தொடர்புடைய ஒரு வாழ்க்கை. இதைத்தான் பவுல் இங்கே சொல்லுகிறார். நான் கிறிஸ்துவுக்குள்ளாக காணப்பட வேண்டும் என்று நான் எடுத்த தீர்மானத்தை நிறைவேற்றுவதில்லை மிகுந்த கவனமாயிருக்கிறேன். கவனமாயிருக்கிற பவுலடியார் அதை இவ்விதமாக சொல்லுகிறார். ஆண்டவர் என்னை எதற்காக பிடித்தாரோ, ஆண்டவர் எதற்காக என்னை சந்தித்தாரோ, ஆண்டவரை நான் சந்திப்பதற்குரிய வாய்ப்பை, கிருபையை ஆண்டவர் எதற்கு எனக்கு தந்தாரோ அந்த நோக்கத்தை மறக்காதபடிக்கு, அந்த பந்தய பொருளை இழந்து போகாதபடிக்கு அதை பெறுவதற்காக நான் லக்கை நோக்கி தொடர்கிறேன். 14வது வசனத்திலே இன்னும் தெளிவாக சொல்லுகிறார், கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக. என்னை ஆண்டவர் அழைத்தது இந்த உலகத்தினுடைய தகவுகளோடு மதிப்பீடுகளோடு வாழ்ந்து விடுவதற்காக அல்ல, மாறாக இந்த உலகத்திலேயே பரம அழைப்பிற்குரிய தகவுகளை, பரம வாழ்வுக்குரிய நித்திய வாழ்வுக்குரிய தகவுகளை நிறைவேற்றுகிற ஒரு நபராக அந்த பந்தய பொருளை பெற்றுக்கொள்வதற்காக நான் போக வேண்டும், அப்படி நான் பயணப்பட வேண்டும் என்று சொல்லுகிறார். அதை சொல்லும் போதுதான் சொல்லுகிறார், நான் பிடித்து கொண்டேன் என்று எண்ணுகிறதில்லை, தேறினவனானேன் என்று எண்ணுகிறதில்லை. தாழ்மையோடு ஆண்டவருடைய சமூகத்திலே சொல்லுகிறார், ஆண்டவரே நான் இன்னும் செயல்பட வேண்டியது இருக்கிறது. எனவேதான் இந்த பகுதியை நாம் படிக்கும்போது பவுலடியார் மூலமாய் நாம் கற்றுக்கொள்ளுகிற ஒரு முக்கியமான பாடம் என்ன என்றால், நான் ஆண்டவருக்காக வாழுகிற வாழ்க்கையின் காரியங்கள் போதும், ஆண்டவருக்காக செயல்படுவது போதும் என்று நாம் ஒருபோதும் தீர்மானித்து விடக்கூடாது. நான் இன்னும் ஆண்டவருக்காக எதை செய்ய வேண்டும்? அநேக நேரங்களிலே மிக எளிமையாக சொல்ல வேண்டும் என்றால், அனுதினமும் நம்முடைய ஜெப நேரம், நம்முடைய வேத தியான நேரம், ஆலயத்தோடு நம்மளுக்கு இருக்கிற தொடர்புகள், நற்செய்தி பணிக்காக நாம் செலவழிக்கிற நேரங்கள், ஆண்டவருக்கென்று கொடுக்கிற நம்முடைய ஈகை, இவை எல்லாவற்றிலும் ஒரு சுய திருப்தி அடைந்து விடுகிறோம். இது போதும், இப்படி போதும், ஒருவேளை அடுத்தவர்களோடு தொடர்பு படுத்தி அவர்களை காட்டிலும் நான் அதிகமாய் ஈடுபடுகிறேன் ஆண்டவருக்காக என்று சொல்லி ஒரு சுய திருப்திக்கு நேராக போய்விடுகிறோம். ஆனால் பவுல் சொல்லுகிறார், இல்லை, நான் இன்னும் தொடர்கிறேன், பெற்றுக்கொண்டேன் என்று எண்ணுகிறதில்லை, நான் எல்லாவற்றிலும் நிறைவடைந்து விட்டேன் என்று நான் எண்ணுகிறதில்லை. மாறாக இந்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி நான் தொடர்ந்து கொண்டே இருக்கிறேன். இந்த தொடர்கிறேன் என்கிற வார்த்தையும் கூட பவுலடியார் பயன்படுத்துகிற ஒரு அர்த்தமுள்ள ஒரு சொல் என்று சொல்லலாம். ஒருவேளை நான் கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்கிறேன் என்று சொன்னால் அதனுடைய அர்த்தம் என்ன என்றால், இந்த பந்தய பொருளை பெறுவதற்காக நான் தொடர்ந்து கொண்டிருக்கிறேன் என்றுதான் அர்த்தம். என்னுடைய வாழ்க்கை ஓட்டத்திலே இன்னும் நான் உயிரோட்டமாக இருக்கிறேன் என்றுதான் அர்த்தம். அன்புக்குரியவர்களே, ஒருவேளை ஏதேனும் ஒரு இடத்திலே நின்றுவிட்டு இது போதும் என்கிற அனுபவத்தோடு நீங்கள் இருப்பீர்களானால், ஒருவேளை உங்களுடைய வயதை அதற்கு காரணம் காட்டலாம், உங்களுடைய சூழ்நிலைகளை நீங்கள் அதற்கு காரணமாக சொல்லலாம். ஆனாலும் ஆண்டவர் இந்த நாளிலே உங்களுக்கு நினைவுபடுத்துகிற செய்தி, இன்னும் நான் ஆண்டவருக்காக எதை செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், இந்த கேள்வியை கேட்டு உங்களுடைய செயல்பாட்டின் எல்கைகளை, ஆண்டவருக்காக ஓடுகிற ஓட்டத்தின் எல்கைகளை விரிவடைய செய்து கொள்ளுங்கள். இது ஆண்டவர் உங்களிடத்திலும் என்னிடத்திலும் எதிர்பார்க்கிற ஒரு காரியம். இதை பவுலடியார் இவ்விதமாய் சொல்லி முடிக்கிறார், நீங்கள் இதே சிந்தையிலே இருங்கள். அது மட்டுமல்ல, நாம் எதுவரையில் தேறி இருக்கிறோமோ அது முதல் ஒரே ஒழுங்காய் நடந்து கொண்டு ஒரே சிந்தையாய் இருப்போமாக. இந்த ஒரே சிந்தை இவ்விதமாகவே இருப்போம் என்கின்ற இந்த அழைப்பினுடைய நினைவூட்டுதலினுடைய அர்த்தம் என்ன என்றால், ஒன் எய்ம், ஒரே நோக்கம். என்ன நோக்கம்? கிறிஸ்துவுக்குள் வாழுகிறேன் என்பதை நான் வெளிப்படுத்த வேண்டும். அதற்காக வருகிற பாடுகளோடு என்னை அடையாளப்படுத்த வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் மரணத்தின் சுவையை அல்லது மரணத்திற்குரிய அனுபவத்தை நான் பெற்றுக்கொண்டு உயிர்த்தெழுவதற்கு நான் தகுதியாக வேண்டும். இந்த ஒரே சிந்தையிலே நான் தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். போதும் என்று நினைத்து விடாதபடிக்கு லக்கை நோக்கி தொடர்கிற அனுபவத்தை நீங்களும் நானும் பெற்றுக்கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கை பயணம் எப்படி இருக்கிறது? ஒரு எளிய உதாரணத்தை அல்லது எளிய கேள்வியை உங்கள் முன் வைக்கிறேன். நீங்கள் முதன் முதலாக ஆண்டவருக்கென்று வாழ்வேன் என்று தீர்மானித்த அந்த காலங்களிலே ஆண்டவரோடு செலவழித்த நேரம், ஆண்டவருக்காக செலவழித்த நேரம், ஆனால் இன்றைக்கு அது கூடியிருக்கிறதா, குறைந்திருக்கிறதா? அதிலே நீங்கள் வளர்ந்திருக்கிறீர்களா அல்லது அதிலே நீங்கள் குறைந்து போயிருக்கிறீர்களா? சற்று சிந்திக்க உங்களை மிகுந்த அன்போடு கூட நான் அழைக்கிறேன். அன்புக்குரியவர்களே, நான் கிறிஸ்துவுக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று எண்ணி பந்தய பொருளுக்காக, இந்த நித்திய வாழ்வின் பந்தய பொருளுக்காக நான் லக்கை நோக்கி தொடர ஆண்டவர் என்னை அன்போடு அழைக்கிறார். இந்த சவாலை ஏற்றுக்கொண்டவர்களாக நம்முடைய வாழ்க்கை பயணத்தை தொடருவோமாக. ஆண்டவர் அதற்குரிய கிருபைகளையும் வல்லமையும் தருவாராக. ஜெபிப்போம். அன்பின் ஆண்டவரே, இவ்வேளைக்காக நன்றி சொல்லுகிறோம். இதை பார்க்கிறவர்கள், கேட்கிறவர்கள் தங்களுடைய வாழ்க்கையின் அனுபவங்களிலே இன்னும் தங்களை உறுதிப்படுத்தி கொண்டு அதிகம் அதிகமாய் தொடர இந்த லட்சியத்தை, லக்கை நோக்கி தங்களுடைய பயணத்தை தீவிரப்படுத்திக் கொள்ள நீர் உதவி செய்யும். அப்படிப்பட்ட அனுபவத்தோடு நாங்கள் உம்முடைய வருகை மட்டும் நாங்கள் உண்மை உள்ளவர்களாய் எங்களை காத்துக் கொள்வதற்கு வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நிமித்தமே தாழ்மையோடு வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவின் கிருபை உங்களோடு இருப்பதாக. ஆமேன்.
எங்கள் இதயங்களில் உந்தன் வசனம் தாரும். பாதைக்கு வெளிச்சம் வசனம், பாதைக்கு வெளிச்சம் வசனம்.